ஒருத்தன் நான் பேரையே சொல்லல, யூடியூப் தயாரா இருக்கு இல்லையா? மாநாடு ஒன்று ஆரம்பிச்சாரு. மாநாடு ஒன்று ஆரம்பிச்சு சொன்னாரு பாரு, என் நெஞ்சில் குடியிருக்கும். அடங்கொய்யால, நெஞ்சில எவடா குடியிருப்பான்? இன்னொன்னு சொல்லாத போயிட்டான் கொய்யால. எல்லாத்துக்கும் புரிஞ்சா சரி, நான் ஏதாவது சொல்லி அவங்க மாட்டி விட்டு சரி பரவாயில்ல. உடனே யார பேரையும் சொல்லல, சொல்லக்கூடாதான் இந்த அவர்களே இவர்களே அவர்களே அப்படிலாம் சொல்ல மாட்டாடா மூதேவி. அதாவது ஒரு மேடை நாகரிகம் இருக்கு. அன்னைக்கு ஏண்டா குப்புசாமி என்னடா ராமசாமி என்னை சொன்னதை இன்றைக்கு மாண்புமிகு ஆற்றல் மிக்க பகுதி கழகத்துடைய செயலாளர் ராமலிங்கம் அவர்களே, என்னுடைய அன்பு தம்பி சிற்றரசு அவர்களே, வட்டக்கழகத்துடைய செயலாளர் நவீந்திரகுமார் அவர்களே என்று சொன்னது, அவர்களை மரியாதை கொடுத்தது திராவிட இயக்கம் தலைவர் கலைஞர். இதை கூட தெரியாத அப்புறம் என்ன பண்ணார் தெரியுமா? ஆளே காணோம். நாலு மாசம் கழிச்சு வந்தாரு. வந்துட்டு மழையோ மழை பெய்துக்கிட்டு நம்மளுடைய பகுதி கழகத்துடைய செயலாளர்லாம் வந்து தெரு தெருவா போறாரு. அது பரவாயில்லை, தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் வந்து போய் மழையிலேயே போய் பார்க்கிறாரு இல்லையா? அதை வந்து இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்களாம் வந்து போட்டோ எடுக்கிறதுக்காக இல்லை, சம்பார என்ன சம்பிரதாயப்படி நாங்கள் ட்வீட் போட போடுறாங்க, சம்பார சம்பிரதாயப்படி இல்லைங்களா போஸ்ட் கொடுக்குறாங்க. அடங்கு ஒய்யால, நாங்களாம் போஸ்ட் கொடுக்குறவங்களாடா பாவிகளை. இன்னைக்கு எழுபத்தைந்து ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரே ஒரு கொடி என்று சொன்னால் தலைவர் கலைஞரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். பதினான்கு வயதினிலே திருவாரூர் வீதியிலே ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ நாடி வந்த கோலை இல்லை நாடல்லோ என்று சொல்லி தலைவர் கலைஞர்களுக்கு திருமணம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மணமகனாக இருக்கிறார். மணமகன் என்று பாராமல் கூட அந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டு எங்கே மணமகன் என்று தேடுகிறார்கள். அன்றைக்கு மாத்திரம் திருமண்டபத்தில் அடைத்து வைத்து அதன் பிறகு தலைவர் கலைஞர்களுக்கு திருமணம் என்று சொன்னால் அப்படி ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் வாழையடி வாழையாக இன்றைக்கு தமிழ் சமுதாய மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய இயக்கம். இவரு சொல்றாரு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணார் தெரியுமா? தனி விமானத்துல கொண்டு போனாரே. அடே அப்பா, இதெல்லாம் நான் விரிவா சொல்லல, நீ போய் என்ன சொல்ற, தலைவரை பார்த்து இருமா போடு இருநூறு தொகுதிகளை ஜெயிப்பேன். ஏன் நாங்க சொல்லாதட பாவிகளை வேற யார்டா சொல்லுவான்? அப்புறம் என்ன சொல்றாரு தெரியுமா? கூட்டணி கட்சியை நம்பி இருக்கிறார் என்று சொல்லுகிறாரு. நான் கேட்கிறேன், நாங்களாவது கூட்டணி கட்சிக்கிறோம், நீ என்ன சொல்லி வச்சிருக்கிற?
கூட்டணி ஆட்சி அமையும் என்று சொல்றிய, நீ அலையறியா நாங்க அலையிறோமா? டே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு கூட்டணி கட்சி தலைவர்களை மதிக்கக்கூடியவர் திராவிட மாடல் நாயகன் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். திமுக யாரை பார்த்தாலும் திமுக அழிப்பேன், திமுக அழிப்பேன், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் வேண்டுமென்று இவர்கள் எல்லாம் வேண்டுமென்று ஒரு பொய்யாக திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பேன் என்று சொல்கிறார் என்று சொன்னால் தாய்மார்களே, ஆனால் நேற்று பெய்த காளான்கள் எல்லாம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பேன். நடிகர்கள்லாம் நான் கேட்கிறேன், நடிகர்கள்லாம் சிவாஜி போல ஏதாவது ஒரு நடிகர் இருப்பாங்களா? கமல்ஹாசன் போல ஒரு நடிகர் இருப்பாங்களா? அவர் மாதிரி எல்லா வளமும் பெற்றோர் யாரும் கிடையாது. அதுவும் ஒரு படத்துல பாத்தீங்கன்னா எல்லா வளமும் பெற்றோர் அவரே இப்ப திமுக இருக்காரு. சிவாஜி அப்படிதான். தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவையாறு சட்டமன்றத்தில் நின்று தோற்றவர், அன்றைக்கு வெற்றி பெற்றவர், இன்றைக்கு தஞ்சை மாவட்ட கழகத்துடைய செயலாளர் துரை சந்திரசேகர். அதுபோல எத்தனை நடிகர் வந்தாலும் சும்மா சீன் போடலாம். விஜயகாந்த் மாதிரியா அவரே பாவம். அது மாதிரி நடிகர்களுக்கு நடிகர்களுக்கு வேலை இல்லை. நீங்கள் தவறாக பேச வேண்டாம், எங்களுக்கும் பேச தெரியும். ஆனால் யூடியூப்காரர் வந்து என்ன தலைப்பு போடுறாருன்னு தெரியல, அதை பற்றி கவலை இல்லை. போன வாரம் மாதிரி என்னை மாட்டி விட்டுறாதீங்க. ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வருவது உறுதி.